மேட்டு கொண்டு வந்தவங்க யாரும் பாருங்க.
ரெண்டு நினைக்கிறேன்.
செயற்கை ஆடுகளத்தின் உரிமையாளர் எங்கு இருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வரவும்.
என்ன கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மேட்டுக்கு உரிமையாளர் உடனடியாக மேடைக்கு வாங்க. ஏன்னா ஸ்டிக்கர் இல்ல.
Third
Mavadi அணி வீரர்களுக்கு
2 வெற்றி புள்ளி,
ஒரு வெற்றி புள்ளி. மாவடி கோட்டைக்குள்
புலவன்குடியிருப்பு வீரர்
வெற்றி புள்ளியை தட்டுவாரா?
எடுப்பாரா?
கடுகு சிரித்தாலும் காரம் சிறிதளவும் குறைவதில்லை போல் ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவடி விசஸ் புலவன்குடியிருப்பு ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த ஆட்டமாக சிவகாமிபுரம் காமராஜ் நகர்.
இரண்டு அணிகள் சமம், 2-2. Third raid.
அதற்கு அடுத்த ஆட்டமாக Siyonmalai versus PK brothers Nalankulam.
Pulavankudieruppu 3, Mavadi 2. 3-2.
என்னாச்சு?
உளுந்து உளுந்து பிடிப்பானாமே ஒரு மாதிரி சைஸில். காலையடி பார்த்துட்டே போகிறாம்ல. அவன் மண்டையை மண்டையில் ஒரு அடி அடிச்சா அவன் என்ன பண்ணுவான்? மோதிருவான்.
அவன் நகம் போட்டுட்டான்.
யாருக்கு?
அவனுக்கு அவன் கிரிவின்ட்டு சொல்லிட்டான். கிரிவின் ஃபீல் பண்ணிட்டான்.
பெரிய சொல்லாப்பா திருப்பி.
இதற்கு அடுத்த ஆட்டமாக சிவகாமிபுரம் காமராஜ் நகர்.
பிரசாத்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக சியோன்மலை நம்பியான்விளை. தங்களது அணியினரை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைடு மாவடிக்கு தேர்ட் ரைடு.
இல்லை சார்ஜா ஆர்ச்சா
மேட் உரிமையாளர் என்ன கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்.
அவருக்கு படுத்துட்டாரு.
மேட் உரிமையாளர் எங்க இருந்தாலும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணனின் ரிவெஞ்ச்
ஸ்டிக்கர் இல்லைன்னு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இவளானே. ஆ இவன் பேசாம இல்லை.
என்னது
இவன் கூட படி இவன் வயசு தானே அதான் காணாரு. ஆ பாரு, அண்ணன் டீம் பாய்ஸ் ரிவெஞ்ச் கொடுத்துட்டானே பார்த்தல.
இல்லை ரொட்டேஷன்
நம்ம பண்ணி முடியுமால? அண்ணன் டீம் பாய்ஸ் ரிவெஞ்ச் கொடுத்துட்டானு அண்ணன் எத்திட்டான் வாயிலே.
மாவடி விசஸ் Pulavankudieruppu போட்டியை தொடர்ந்து சிவகாமிபுரம்
அரைச்சிட்டானு.
அங்க ஒருத்தர் லைன் நம்பர் பாரு.
காமராஜ் நகர். அதற்கு அடுத்தபடியாக Siyonmalai versus PK brothers Valliyur.
என்ன இருக்காம ஒரு சின்ன பையனை விட்டுட்டு இங்கே லைனே பேர் இருக்கான்ல வந்து பாரு. ஈக்குவல் ஆகிட்டு அண்ணன் டீம் பாய்ஸ் பாம்பு
இந்த போட்டியை தொடர்ந்து சிவகாமிபுரம் காமராஜ் நகர். அடுத்த போட்டியாக Siyonmalai versus PK brothers
பாரு.
Valliyur. அதற்கு அடுத்த ஆட்டமாக ஜே ஜே நகர் விசஸ் திருமலாபுரம்.
என்ன அவங்களும் ஸ்டோக்கா போச்சு.
தங்களது அணியினரை தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Mavadi 5 வெற்றி புள்ளியும் Pulavankudieruppu 4 வெற்றி புள்ளியும். வெற்றியின் வித்தியாசம் 1.
சிங் ஜாங் ஜக்கு வேற எது?
இல்லை யார் இங்கேயோ
அப்பன்சி அப்பன்சி அந்த ஆளுக்கு அப்பன்சி பாயிண்ட் கேட்கற பேர.
உன் பேசுறேன்.
ஜெரிமே வரலையோ?
Thiruvithancode captain, Thiruvithancode team captain கொஞ்சம் வாங்க. இல்லைன்னா மேட்டு உரிமையாளர் வாங்க. திருவிதாங்கோடு கேப்டன் கடைசி
3 நிமிட ஆட்டம்.
3 நிமிட ஆட்டம்.
இறக்குங்க கேட்டேன்.
மாடி விசஸ் புலங்குடியிருப்பு ஆட்டமானது முடியும் தருவாயில் உள்ளது.
தேர்ட் ரைட் மாவடிக்கு தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட் இந்த ரைடில் அவர் வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். நேர்த்தியான ஆட்டக்காரர்.
மாவடி 5 வெற்றி புள்ளியும் Pulavankudieruppu 4 வெற்றி புள்ளியும்.
அவனை பிடிச்சான் தெரியுமா?
பின்னாடி கொஞ்சம் விவரமா இல்லைங்கப்பா.
Line number
இல்லை அவளை சமாளிச்சிட்டாலே. ரைடர் வந்துட்டாப்ல, ரைடர் வந்துட்டாப்ல.
third raid Pulavankudieruppu third raid.
Bonus போட்டாங்களே,
Third raid.
Bonus தான் அது, போனஸ் தான்.
ஏன்னா மேட்டு உரிமையாளர் வர போறீங்களா இல்லையா?
Line number
அந்த போனஸ் கரெக்டாக அந்த வளைஞ்சு கிடக்கிறதுல குத்துனாம்ல.
ஏன்னா நீங்க வரட்டா வரல சீக்கிரம் கொடுத்து விடுங்க.
ஒரு பையன் தானே வாரம் வாரம் வருங்க.
புலவர் குடியிருப்பு அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
கடைசி 2 நிமிட ஆட்டம். Pulavankudieruppu 6 வெற்றி புள்ளியும் மாவடி 5 வெற்றி புள்ளியும். வெற்றியின் வித்தியாசம் 1.
மாவடி விசஸ் புலவன் குடியிருப்பு போட்டி முடியும் தருவாயில் வந்துவிட்டது. அதற்கு அடுத்த ஆட்டமாக சிவகாமிபுரம் விசஸ் காமராஜ் நகர். அதற்கு அடுத்த ஆட்டமாக Siyonmalai versus PK brothers Valliyur.
சும்மாவே அல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். உள்ள அடிச்சு விட்டாங்கன்னா முடிஞ்சு.
உடனடியாக சிவகாமிபுரம் காமராஜ் நகர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்டின் உரிமையாளர்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
எங்கிருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரவும். ஸ்டிக்கர்லாம் கிழிஞ்சு கிடக்கணே, வாங்கினேன் கொஞ்சம்.
மாவடி 5 வெற்றி புள்ளியும் புலங்குடியிருப்பு 6 வெற்றி புள்ளியும்.
Thiruvithancode team captain, Thiruvithancode team captain, எப்போ வரீங்க?
5-6.
எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கோம்.
மேட்டின் உரிமையாளர் எங்கிருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரவும்.
மாவடி 5 வெற்றி புள்ளியும் புலங்குடியிருப்பு 6 வெற்றி புள்ளியும்.
இதோ போட்டியானது நிறைவேற்றி விட்டது.
Third raid. Third raid.
Kamaraj Nagar versus Sivagamipuram.
எங்கிருந்தாலும் ஆடுகளம் நோக்கி வரவும்.
இதோ சிவகாமிபுரம் வந்துவிட்டது. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காமராஜ் நகர் அருகில்.
Time out.
இரண்டு அணி சமபுள்ளி 6-6.
இரண்டு அணியினரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல.
Third raid.
Third raid. வாழ்வா சால்வா ரைட். வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா?
எடுக்க மாட்டாரா?
அண்ணன் ஸ்டைலு பார்ப்போம். அண்ணன்ட்ட பார்க்க முடியாது.
புலவன்குடியிருப்பின் பெஸ்ட் ரைடர், ஃபாஸ்ட் ரைடர். அருமையான பிடி. மாவடி வெற்றி பெற்றதாக தெரிவித்துக் கொள்கிறோம்.